ஹாய் மக்களே, இன்னைக்கு ஒரு மேரேஜ் vlog தான் பார்க்க போகிறோம். அண்ட் இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை, என் ஹஸ்பண்டோடைய பிரதர் மேரேஜ் தாங்க இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. Let's get into the video.
சிறு பார்வையில் ஒரு வார்த்தையில் தோன்றுதே நூறு கோடி வானவில்.
இந்த கல்யாணம் கம்ப்ளீட்டாக ஒரு டெம்பிள் வெட்டிங் தாங்க. ஸோ டைமிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே ஏர்லியாகவே கோயிலுக்கு போயாச்சு. கோயில் வந்து உள்ளூருக்குள்ளே இருக்கிறனால எல்லாருக்கும் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. ஸோ டைமுக்கு ரீச் ஆகிட்டோம். அண்ட் நாங்கள் போன டைம் அப்போ தான் ஐயர் வந்து தேங்காய் வாழைப்பழம் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் நாங்களும் சாமிக்கிட்ட ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு அப்படியே ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய டீ கடைக்கு போயாச்சு. ஏன்னா காலையில் 3 மணிக்கே எழுப்பி விட்டாங்களா. ஸோ நமக்கெல்லாம் பசிக்கும் இல்லையா, அதான் இந்த தூக்கத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொஞ்சம் வெளியில் வந்துட்டோம், பொண்ணு மாப்பிள்ளையே தவிர. தெம்பா டீயை குடிச்சிட்டு ஸ்பாட்டுக்கு வந்தால் கூட்டம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்மளும் கூட்டத்தோட கூட்டமாக ஐக்கியமாயாச்சு. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் துணி வந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இது பேர் வந்து கங்கண துணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் கங்கணம் கட்டுறது வந்து ஒரு முறையாகவே வந்து செய்வாங்க. ஸோ என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பொண்ணுக்கு கட்டுவாங்க, நான் வந்து என்னுடைய கொழுந்தனாருக்கு கட்டணும். அதாவது இந்த கேலி முறை இருக்கிறவங்களுக்கு தான் கட்டுவாங்க. ஸோ இதுக்குள்ள வந்து காயின் வச்சு கட்டுவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கல் வச்சு கட்டுறேன். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு பழிவாங்கும் படலம் அப்படின்னு சொல்லலாங்க. என்னுடைய மேரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என் கொழுந்தனார் வந்துட்டு எனக்கு கொட்டாங்குச்சி வச்சு கட்டிட்டாங்க. சரிங்களா, அதுவும் டைட்டாக கட்டினாங்க. எனக்கு இந்த டைம் வந்து கொட்டாங்குச்சி கிடைக்கல அப்படிங்கிறனால நான் கல் வச்சு கட்டிக்கிட்டேன். அடுத்ததாக பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் முகூர்த்த ட்ரெஸ் கொடுத்து சேஞ்ச் பண்ணிட்டு வர சொல்லிட்டாங்க. ஆஸ் யூஷுவல் மாப்பிள்ளை ஃபஸ்ட்டே ரெடியாகி வந்துட்டாங்கங்க. ஸோ மாப்பிள்ளை வந்ததுக்கப்புறமா மாப்பிள்ளைக்கு மெட்டி போடுற ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை போடுற மெட்டிக்கு வந்து கொழுந்தியா மெட்டின்னு சொல்லுவாங்க. பொண்ணோடைய அக்காவோ தங்கச்சியோ தான் மாப்பிள்ளைக்கு மெட்டி போட்டு விடுவாங்க. அதே மாதிரி பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பையனுடைய அக்காவோ தங்கச்சியோ தான் போடுவாங்க. அது பேர் நாத்தனார் மெட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹஸ்பண்ட் தான் ஒய்ஃப்க்கு வந்து மெட்டி போடுவாங்க அப்படின்னு வந்து எங்கள் சைடில் கிடையாதுங்க. நாத்தனார் தான் பொண்ணுக்கு மெட்டி போடுவாங்க. அதே மாதிரி கொழுந்தியா வந்துட்டு மாப்பிள்ளைக்கு மெட்டி போடுவாங்க. ஸோ இது வந்து எப்படி புதுசாக இருக்கா இல்லை உங்கள் ஊர் சைடு இப்படி தானா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
பொண்ணுக்கும் பையனுக்கும் இந்த மஞ்சள் கிழங்கு வச்சு கட்டினதுக்கு அப்புறமா எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து கங்கணம் கட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கங்க. ஸோ வந்துட்டு நான் சொன்ன மாதிரியே பொண்ணுக்கு கேலி முறையில் உள்ளவங்களாம் பொண்ணுக்கு கட்டுவாங்க, மாப்பிள்ளைக்கு கேலி முறையில் உள்ளவங்க மாப்பிள்ளைக்கு கட்டுவாங்க. ஸோ நான் வந்து என் கொழுந்தனார் கட்டும்போதே அவங்க வந்து கெஸ் பண்ணிட்டாங்க, என்ன நீ கல் பெருசா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் ஆமான்னு சொல்லிட்டு கட்டி விட்டுட்டு வந்துட்டேன். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஐயர் மாங்கல்யம் அக்ஷதையெல்லாம் சுவாமி பாதத்துக்கிட்ட வச்சு சூப்பராக பூஜை பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அண்ட் எல்லாருக்குமே வந்து கற்பூர ஆராதனையும் காமிச்சாங்கங்க. எல்லாருக்குமே அவ்வளோ ஹாப்பினஸ். Because பொண்ணும் மாப்பிள்ளையும் கிட்டத்தட்ட 6th standard படிக்கிறதுலேருந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். அப்போத்துலேருந்து இப்போ வரைக்கும் சேம் லவ் அண்ட் சேம் பாண்டிங்கோட இருக்காங்க. இன்றைக்கி மேரேஜ் வரைக்கும் வந்திருக்காங்க. ஸோ நினைக்கும் போதே எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பினஸாக இருந்தது. ஸோ the moment come அப்படிங்கிற மாதிரி எல்லார்கிட்டையுமே வந்து தாலி அக்ஷதை எல்லாம் வந்து ஒவ்வொரு ஆளாக பாஸ் ஆகிட்டு இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக அவங்கள சூப்பராக பிளெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாங்கல்யத்தை தொட்டு கும்பிட்டு அக்ஷதையெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த டைம் வரும் பார்த்தீங்களா, கெட்டி மேளம் கெட்டி மேளம், அதை சொல்கிறதுக்காக எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படிதான்ப்பா இந்த பொசிஷனில் வச்சு தான் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அதுக்கப்புறம் கெட்டி மேளம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் சூப்பராக வந்து தாலி கட்டி முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான் மக்களே, சூப்பராக ஹாப்பியாக மேரேஜ் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணுக்கு குங்குமம் வச்சு விடுறது, பொண்ணு மாப்பிள்ளைக்கு குங்குமம் வச்சு விடுறது, அதுக்கப்புறம் மாலை மாத்துறதுன்னு சொல்லி நிறையா ரிச்சுவல்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒன் பை ஒன் அப்படியே போயிட்டு இருந்தது. அண்ட் இவங்க தான் எங்கள் வீட்டோடைய எவர் கிரீன் பியூட்டி, அதாவது என் ஹஸ்பண்டோடைய பாட்டிங்க இவங்க. இவங்களுக்கு கிட்டத்தட்ட 100 வயசு ஆயிடுச்சு. ஸோ எல்லாரையும் விட இவங்களுக்கு தான் இந்த மேரேஜ் எப்போ பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஈகர்னஸ் இருந்துச்சு. ஸோ அவங்க வந்து மனசார சாமியை வேண்டி மாலை வந்து போட்டு விட்டாங்க பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து அப்படியே கோயிலை சுற்றிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து அவங்க அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டாங்க. அண்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வீட்டுக்கெலாம் போயிட்டு ஆரத்தி தட்டெல்லாம் ரெடி பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது சூப்பராக ஆரத்தி எல்லாம் எடுத்து ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டு அப்படியே அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போயாச்சுங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கையா பொண்ணு மாப்பிள்ளைய வலது கால் எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே வர வச்சு பொண்ணை வந்து விளக்குலாம் ஏற்ற சொல்லி சூப்பராக வந்து பண்ணியாச்சுங்க. அண்ட் நெக்ஸ்ட் அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அலேக்கா வந்து ஸ்டேஜில் தூக்கி வச்சு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிஃப்ட் எல்லாம் கொடுத்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிங் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தோங்க. அதுக்கப்புறமா அப்படியே ஒன் பை ஒன் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துட்டு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அதுக்கப்புறமா வேலை வந்துடும் பார்த்தீங்களா, அதனால இப்போவே ஸ்டார்டிங்கே எல்லாரும் இந்த செட் ட்ரெஸ்லாம் எடுத்தோம் இல்லையா, எடுத்ததுக்கு உருப்படியாக ஒரு 4-5 ஃபோட்டோ, 2-3 வீடியோஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக எங்களுடைய செட் சாரீ வந்து எப்படி இருந்துச்சு, செட் ட்ரெஸ் எப்படி இருந்தது எங்கள் ஃபேமிலிக்கு அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கெஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பந்தியும் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சுங்க. சப்ளைஸ் வர கொஞ்சம் லேட் ஆனனால எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸே ஒவ்வொரு வேலையாக வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பேப்பர் விரிக்கிறது, இலை போடுறது, ஃபுட் வந்து பரிமாறுறதுன்னு சொல்லி எல்லா வேலையும் ஒவ்வொருத்தராக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் நான் என்ன வேலை பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைய மொய் எழுதுகிற செக்ஷனில் உட்கார வச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு நம்ம அந்த ஓடி ஆடி வேலை செய்கிறதெல்லாம் நம்ம சரிப்பட்டு வரமாட்டோம்னு சொல்லி உட்காந்து பார்க்குற வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிட்டு மொய் எழுதுகிற பொறுப்பை என் கையில் கொடுத்துட்டாங்க. நானும் பொறுப்பாக மொய் எழுதிட்டு இருந்தேங்க. அண்ட் கல்யாண வீடுனாலே கட் அவுட் தான் ஸ்பெஷல். ஸோ நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கட் அவுட் வந்து வச்சுருந்தோங்க. ஃபர்ஸ்ட் வந்து மாப்பிள்ளை வீட்டு சைட்லேருந்து எங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் போட்டு, குழந்தைங்க ஃபோட்டோஸ், மாமனார் மாமியார் ஃபோட்டோஸ்லாம் போட்டு ஒரு கட் அவுட் வச்சுருந்தோம். அண்ட் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணிங்க எல்லாரும், அதாவது இந்த பொண்ணுங்கள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட 6 பேர் அவங்க அவங்க ஃபேமிலியோடது, அவங்க குழந்தைங்க எல்லாம் சேர்ந்து இன்னொரு ஒரு கட் அவுட் வச்சுருந்தாங்க. அண்ட் ஃபைனலாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கட் அவுட் வச்சுருந்தாங்க. ஸோ உங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன்லேயும் இந்த மாதிரி கட் அவுட் வைக்கிறதெல்லாம் ஸ்பெஷலாக அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஃபைனலாக நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து சாப்பிட வைக்க வந்துட்டோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லி வீடியோலாம் எடுத்து ஃபன் பண்ணிட்டு இருந்தோங்க. அவ்வளோதாங்க, எங்கள் வீட்டு மேரேஜ் ஃபங்க்ஷன் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. பாய்.